நிக்கி கல்ராணிக்கும் ஆதிக்கும் விவாகரத்தா? ஆதியும் நிக்கி கல்ராணியும் love மேரேஜ் பண்ணிட்டு சென்னையில வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நடிச்ச மரகத நாணயம் திரைப்படம் இவங்களுக்கு சூப்பர் ஹிட் திரைப்படமா அமைஞ்சிச்சு. இப்போ ஆதி சப்தம்ங்கிற திரைப்படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. இந்த நிலையில ஆதிக்கும் நிக்கி கல்ராணிக்கும் விவாகரத்து ஆயிட்டுதான் தகவல்கள் பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த தகவல் பத்தி பேசும்பொழுது ஆதி என்ன சொல்லிருக்காருன்னா, nikki galrani என் கூட தான் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. எங்க ரெண்டு பேருக்கு இடையில எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. சில சேனல்கள் பணத்துக்காக இப்படி பொய்யான தகவல்களை பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. நடிகர் அஜித்குமாருடைய விடாமுயற்சி திரைப்படத்திற்கு பிறகு அவருடைய good bad ugly திரைப்படத்திற்காக ரசிகர்கள் ஆவலா காத்துட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து நடிகை ஷாலினி தமிழ் சினிமாவில ரீஎன்ட்ரி கொடுக்க இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகிருக்கு. முன்னணி நடிகையான ஷாலினி அவங்களுடைய திருமணத்திற்கு பிறகு சினிமா துறையை விட்டு விலகி இருந்தாங்க. இப்போ ரீசெண்டா அவங்க good bad ugly திரைப்படத்துல கேமியோ ரோல் பண்றதா ஒரு தகவல் வெளியாகிருக்கு. இப்ப கிடைச்சிருக்க இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனா இந்த படத்தை மட்டும் ஷாலினி அவர்கள் நடிச்சாங்கன்னா அவங்க நடிகர் அஜித் கூட சேர்ந்து 25 வருஷம் கழிச்சு நடிக்கிற படம் இதுவாதான் இருக்கும். முன்னணி நடிகையான rashmika மந்தனா கன்னட திரைப்படத்தின் மூலியமா அறிமுகமாகி தெலுங்கு, தமிழ், ஹிந்தின்னு பல மொழிகள்ல இப்ப நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. சமீபத்துல அவங்க கூட பிறந்த தங்கச்சி பத்தி இப்ப rashmika பேசியிருக்காங்க. எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா, அவளுக்கும் எனக்கும் 16 வயசு வித்தியாசம் இருக்கு. அவ பிறந்தப்போ அவ என்னோட தங்கச்சினே நான் யார்கிட்டயுமே சொன்னது கிடையாது. ஆனா அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ என் தங்கச்சிக்கு கேட்ட எல்லாமே கிடைச்சிருது. ஆனா அதை நான் விரும்புறது கிடையாது. ஏன்னா நான் கேட்டப்போ எனக்கு எதுவுமே அப்படி ஈஸியா கிடைக்கல. அப்படி எதுவுமே எனக்கு ஈஸியா கிடைக்காததுனால தான் என்னோட முயற்சியினால நான் இந்த நிலைமையில இப்போ இருக்கேன். அதே மாதிரி என் தங்கச்சியுமே ஒரு நல்ல நிலைமையில இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுவேன். நான் என்னைக்குமே அவளுக்கு ஒரு அக்கா மாதிரி ஃபீல் பண்ணது கிடையாது. நான் எப்பயுமே அவளுக்கு ஒரு அம்மாவா தான் ஃபீல் பண்ணிருக்கேன்னு பேசியிருக்காங்க. ராஷ்மிகா மந்தனாக்கு இவ்வளவு வயசு கம்மியா ஒரு தங்கச்சி இருக்காங்கிறது மக்களால இப்போ பெரிதும் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.